இந்த நாளுக்குரிய வேத வசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் 3வது அதிகாரம் 16வது வசனம். தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளையே, மரித்த கிறிஸ்து உயிர்த்தெழுந்தார். அந்த உயிர்த்தெழுந்த ஆண்டவரை விசுவாசிக்கிறவன் எவனோ இந்த பூமியில் அவன் கெட்டு போகாமல் அவன் நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ளுவான். ஆகையினாலே அவரை விசுவாசிப்போம், நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள நம்மை ஒப்புக் கொடுப்போம். நல்ல தெய்வமே, இந்த வசனத்தின்படியாக எங்களுக்காக ஜீவனை கொடுத்து உயிர்த்தெழுந்த ஆண்டவரை விசுவாசித்து நித்திய ஜீவனை உம்முடைய பிள்ளைகள் பெற்றுக்கொள்வதற்கு நீர் அருள் கூறுவீராக. ஆமையா, நீர் வைத்த அன்பு பெரியது. அந்த அன்பை இப்பூமியிலே உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் ஒவ்வொருவரும் காண்பிப்பதற்கு கர்த்தர் தாமே கிருபை செய்ய வேண்டும் என்று இயேசு கிறிஸ்துவின் மூலமே நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.